வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். சித்ரா பௌர்ணமினாலே புதிய விஷயம் நிறைய பேர் தொடங்குவாங்க. ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், குழந்தைங்களுடைய எதிர்காலமா, பிஸ்னஸா, அவங்களுடைய தொழில் வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் பாருங்க. நீங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அப்படியே பேக்ரவுண்ட் சுற்றி காமிச்சிருப்போம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைய புது விஷயங்கள் புதுசு புதுசாக ஆரம்பிப்பாங்க. காரணம் என்னன்னா, நிச்சயமா இந்த சித்ரா பௌர்ணமியில நம்ம ஆரம்பிக்கிற எந்த ஒரு செயல்களா இருந்தாலும் நமக்கு நிறைய அதீதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது தான். அந்த மாதிரியான ஒரு சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு நம்ம யூடியூப்ஸ இன்னைக்கு வந்திருக்கிற இடம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருக்கோயில், ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இன்னும் ஒரு 2 மாசத்துல இங்க ஆடி திருவிழாவும் வரப்போகுது. ஒரு எல்லாரும் கூப்பிடுறதுக்கு முன்னாடியே கோயில் சார்பா எல்லாரும் சார்பாகவும் ஆடி மாதம் திருவிழாவுக்கு அனைவரும் வருக வருக என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். பேர் ஆதரவு கொடுத்து இது வரைக்கும் நடந்த திருவிழாவோட இனி நடக்க போற இந்த திருவிழா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருக்கணும்னு அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போ நம்ம இப்போ அழகான ஒரு பால்குடம் எப்பவுமே சித்ரா பௌர்ணமிக்கு ஆதிநகர் திருக்கோயில சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரியே 108 பால்குடம் இங்க இருக்கிற மகளிர் சுமங்கலி பெண்கள் எல்லாமே தலையில சுமந்து வந்து அம்மனுக்கு இந்த சித்திரை மாதம் அவ்வளோ ஒரு வெயில் காலத்துல அம்மனுக்கு குளிர்ச்சியா இங்க பாலபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து சித்திரை மாசம் வெயில் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு குளிர்ச்சியா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, அம்மனுடைய அந்த ஒரு பரிபூர்ண ஒரு அருளும் அவங்களுடைய குளிர்ச்சி எப்படி அந்த பாலபிஷேகம் நம்ம செஞ்சோமோ அதே மாதிரியே அவங்களும் மனசு மகிழ்ந்து நமக்கும் நம்மளுடைய குடும்பத்திலும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுப்பாங்க அப்படின்றது தான். ஸோ இந்த இடம் தான் நம்ம கோயில் வந்திருக்கிற இடம். நான் நிறைய உங்களுக்கு ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். நம்ம கோயில் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அவசியம் வாங்க. ஆடி திருவிழாவுக்கு தயவு செஞ்சு எல்லாருமே வாங்க. வந்து 3 நாள் திருவிழா அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெறும். நீங்க வந்து ஒரு உள்ளூர் திருவிழான்னு வாங்க. வெளிநாடுகள்லாம் கூட இந்த மாதிரி ஒரு திருவிழாலாம் நீங்க பார்த்துருக்க முடியாது. உள்ளூர்ல நடக்கிற ஒரு இந்த திருவிழாவுக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, காலம் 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 காலமா மூதாதையர்கள்ல இருந்து அவங்களோட வழிகள்ல வந்து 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 நமக்கு அப்புறம் இருக்கிற சந்ததியினரும் அதே மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து இந்த காலத்துலயும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் உள்ளூர் திருவிழா. இந்த உள்ளூர் திருவிழாவுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எதையுமே மாத்தாம நம்ம அப்படியே அந்த திருவிழாவை கொண்டாடிட்டு வர்றதுதான். அதே மாதிரிதான் இப்போ நம்ம வந்து இந்த சித்ரா பௌர்ணமி பால்குட ஊர்வலம் எல்லாமே உங்களுக்கு நம்ம யூடியூப்ல காமிக்க போறோம். நீங்க பாருங்க. அவசியம் கோயிலுக்கு வந்து இப்போ இங்க வந்து ஒரு பெரிய அன்னதானம் ஒரு 1000 பேருக்கு மேல நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க அன்னதானம் கூட இங்க நீங்க ஸ்பான்சர் பண்ணலாம். பால்குட ஊர்வலம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு திருவிழா நிகழ்ச்சினாலும் இந்த அம்மனுக்கு நீங்க நிச்சயமா நீங்க உபயதாரர்களா நீங்க சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உபயம் பண்ணிட்ட பிறகு நீங்க பாருங்களேன், நிச்சயமா ஒரு நல்ல ஒரு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட மேலாவே இந்த அம்மா உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. எங்க ஊர்ல இருக்கிறவங்க அதுதான் சொல்லுவாங்க. நானும் இதே ஊர் தான். சின்ன குழந்தையில இந்த அம்மாவை தேடி வருவேன். இன்ன வரைக்கும் நல்லா சுபிட்சமா வாங்கம்மா வாமா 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 சுபிட்சமா எல்லாருமே நல்லா இருக்கும். எல்லா நலமும் வளமும் அம்மா உங்களுக்கும் அருள் செய்யணும். நாங்க மனசார நம்ம வேண்டிக்கிறோம். வாங்கம்மா. எவ்வளவு நாளா இருக்கீங்கம்மா இந்த ஊர்ல? அம்மா வாங்கம்மா, நில்லுங்கம்மா. சந்தோஷமா. நீங்க எந்த ஊருமா? இதே ஊர் தானா? எவ்வளவு நாளா இருக்கீங்க இந்த ஊர்ல? சரி, ஆ
ரொம்ப நல்லா இருக்கு. எந்த ஒரு இதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ
சந்தோஷமா இருக்கு. எல்லாமே நல்லா பண்றாங்க. எல்லாமே சிறப்பா பண்றாங்க எல்லாமே.
சந்தோஷம். ஆடி மாசத்துக்கு அப்படியே வர சொல்லிடுங்க எல்லாரையும்.
எல்லாரும் ஆடி மாசத்துக்கு வந்த மாதிரியே வரணும். ஆடி மாசத்துக்கு வந்த மாதிரியே ஆடி மாசத்துக்கு எல்லாரும் வரணும்.
அம்மா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இவங்க வந்து அம்மா பத்தி பேசுறதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். இவங்க ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். Thank you. உங்களுக்கு பெரிய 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 நன்றி நீங்களும் வந்து பேசுறதுக்கு. Thank you அம்மா. இதே மாதிரி தான் இவங்க வந்து she's a voice of around this Adhinagar. இந்த ஆதிநகரோடைய சுத்திய ஒரு குரல் தான் அவங்க. எல்லாருக்குமே அம்மாவை பத்தி பேசணும், ஊரை பத்தி சொல்லணும், திருவிழா பத்தி சொல்லணும், அவ்வளோ அவ்வளோ ஆசை இருக்கு. நம்மளுக்கும் நேரம் இல்லை, நம்ம அடுத்தடுத்த கோயில் போக வேண்டிய வேலை இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பால்குட ஊர்வலம் பிள்ளையார் கோயில் ஆதிநகர் கிழக்கு தாம்பரம் அந்த கோயில்ல இருந்து இங்கே ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். சுற்றி வந்து நம்ம இங்கே பாலபிஷேகம் பண்ணோம். அதனை தொடர்ந்து இங்கே அம்மா அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தி எல்லாமே முடிஞ்சுது. அவ்வளோ ஒரு சிறப்பாக முடிஞ்சுது. உங்க எல்லாருக்குமே நாங்களும் வேண்டிட்டோம். அதனை தொடர்ந்து ஒரு மாபெரும் அன்னதானம் ஒரு 1000 பேருக்கு மேல அடுத்த ஆடி மாதம் திருவிழா. அனைவரையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.